இந்த தமிழீழ தலைவர் பிரபாகரன் வந்து உங்ககிட்ட பெரியாரால் நம்ம இனம் அழிஞ்சிச்சுன்னு சொன்னாரா? சொல்லுங்க. கோவை ராமகிருஷ்ணன் யாருங்க? தமிழீழ தலைவருக்கு தன்னுடைய திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை பகுதியில் பயிற்சி கொடுத்த கோவை ராமகிருஷ்ணன் யார்? பெரியாரிஸ்ட் தானே அவருடைய அடையாளம். அவரை மேதகு வந்து அவரை தள்ளி வச்சுட்டு இவரை கொண்டாடினாரா? கொளத்தூர்மணி யாருங்க? கொளத்தூர்மணி யாரு? மேதகிட்ட போய் கொளத்தூர்மணி யாரு, கோவை ராமகிருஷ்ணன் யாருன்னு கேளுங்க, சீமான் யாருன்னு கேளுங்க. இவர்கள்லாம் பெரியாரிஸ்டுகள். இவங்கள்ட்ட வந்து அவர் மேதகு நல்ல உறவு கொண்டாடினாராம். இவர் போன உடனே பெரியாரால தான் நம்ம இனம் அழிஞ்சிச்சு, ஐயோ திராவிடத்தால தான் நம்ம இனம் அழிஞ்சிச்சு. இதை ஏன் கோவை ராமகிருஷ்ணன்ட்டையும் கொளத்தூர்மணிட்டையும் சொல்லலை மேதகு? ஏன் சொல்லலை?
இல்ல, திராவிடம்ன்றத பேசியே தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டாங்கன்றார்.
நீங்களாம் பெரியாரிஸ்டா இருக்கீங்க, பெரியாரால மேதகு பிரபாகரன் சொல்லியிருக்காரா? இவருடைய தலைவர்னு சொல்லக்கூடிய மேதகு அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரா? அவர் ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எம்ஜிஆர் நம்பினாரு? அவர் ஏன் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணியை நம்பினாரு? ஏன் திராவிட கழகத்தை சேர்ந்த கொளத்தூர்மணியை வந்து நம்பினாரு அவரு? ஏன் கோவை ராமகிருஷ்ணன் நம்பினாரு? இவர் யாரையும் நம்பலையே.